ஃபைனலாக ராஜபாளையத்தில் Salem RR biryani open பண்ணிட்டாங்க. இன்றைக்கி தான் 20th August தான் ஓப்பனிங். ஓப்பனிங்கில் பயங்கர கூட்டம் இருக்கும்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் நான் ஆக்சுவலாக எதிரே பார்க்கலங்க. டிராஃபிக் ஃபுல்லாக பிளாக் ஆகி ஊரே அங்கே தாங்க இருந்துச்சு. இந்த பாருங்கள் கூட்டத்தை. இத்தனைக்கும் நான் 12 மணிக்கெலாம் லஞ்சுக்கு போயிட்டேன். நான் ஆக்சுவலாக பார்சல் வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் நின்னா அவங்க டோக்கன் போட்டுட்டு பில்லு கொடுக்குறதுக்கே ஆக்சுவலாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்குமே பயங்கர லைன் நின்றுச்சு. போராடி ஒரு வழியாக பிரியாணி எல்லாம் ஆர்டர் போட்டு பில்லும் போட்டு வந்து நின்ட்டேன். அப்போ தான் ஆக்சுவலாக சேலம் ஆர்ஆரோட ஓனருமே அங்கே வந்துட்டு இருந்தார். அவர் அங்கங்கே நிறையா சேனல்ஸுக்கெலாம் பேட்டி கொடுத்துட்டு அண்ட் பிரியாணி போடுற இடத்துலையும் கொஞ்சம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனாரு. சரி பில்லு வாங்கியாச்சு, இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிடலான்னு பார்த்தா லைனில் மட்டும் 1.5 மணி நேரத்துலேருந்து நான் 2 மணி நேரம் நின்னேங்க. ஆள் ஆளுக்கு 10 பிரியாணி, 15 பிரியாணி, 10 பக்கெட்டு, 20 பக்கெட்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ தேக்ஸா சிக்கன் பிரியாணி, muttonbiryani காலி ஆகிட்டே இருக்குது. காலியாக காலியாக நெக்ஸ்ட் 10 மினிட்ஸுக்குள்ளே இன்னொரு ஆட்டோவில் கம்ப்ளீட்டாக தேக்ஸா வந்துட்டே இருந்துச்சு. அவங்க வர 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 போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. பிரியாணியோட தால்சா, ரைத்தா, பிரெட் அல்வா இதெல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேல ஏன் இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அவங்க செம்மையாக ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. 2 சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி ஃப்ரீ, அதுக்கப்புறம் 2 muttonbiryani வாங்கினா சிக்கன் 65 ஒரு போர்ஷன் வந்து ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது போக பக்கெட் பிரியாணிக்குமே லைக் ஹாஃப் கிலோ சிக்கன் 65, அதுக்கப்புறம் 1 கிலோ சிக்கன் 65 ஃப்ரீன்னு சொல்லி போட்டனால எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து வாங்கிட்டே இருந்தாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே ஃப்ரண்ட்டில் ஒரு சாமியானா போட்டு அதில் தான் நமக்கு பிரியாணி பார்சல் போட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ லைனில் நிற்கும் போதே அதோட ஃப்ளேவர்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டே இருந்துச்சு. எப்படா நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா சுட சுட பிரியாணி போட்டே இருந்தாங்க. இன்னொரு சைடில் இந்த ரைத்தா, பிரெட் அல்வா, தால்சா இதெல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் லைனில் நிற்கும் போதே என் டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 280வது நம்பர் டோக்கனு. எனக்கு முன்னாடி அத்தனை பேர் அட்லீஸ்ட் 50லேருந்து 60 பேர் எனக்கு முன்னாடியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணும் போதே கேப்பில் எல்லாமே காலி ஆகிட்டே இருந்துச்சு. திருப்பி திருப்பி அவங்க ரீஃபில் பண்ணிகிட்டே இருந்தால் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக போராட்டத்துக்கு அப்புறம் நான் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. நல்ல பெரிய போர்ஷனுங்க. ஆக்சுவலாக ஒரு பிரியாணி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. டேஸ்ட்டும் எல்லாமே நல்லாவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் உங்கள் ஊரில் சேலம் ஆர்ஆர் பிரியாணியில் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் ராஜபாளையத்தில் இருந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த பிரியாணி வாங்குறதுக்கு அந்த கூட்டத்தில் நின்று இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். See you in the next video. Tata, bye.